உங்களுக்கு பெண் குழந்தைகள் மட்டும் தான் இருக்காங்களா? அப்ப அரசாங்கத்தோட இந்த திட்டத்த பத்தி நீங்க தெரியாம இருந்தீங்கன்னா, முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்த திட்டத்துல நீங்க சேர்ந்தீங்கனாக்க, உங்க குழந்தைகளோட பேர்ல அரசாங்கமே ஒரு குறிப்பிட்ட தொகைய வைப்பு நிதியா வைப்பாங்க. உங்க பெண் குழந்தைக்கு 18 வயசு ஆகும்போது, அரசாங்கத்தோட இந்த பணம் வந்து அவங்க மேற்படிப்புக்கு போறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அந்த திட்டத்த பத்தி தான் இந்த வீடியோல நான் ஷேர் பண்ணிக்க போறேன். கடைசி வரைக்கும் தவறாம கேளுங்க. இப்ப நம்ம பார்க்க போற திட்டம் வந்து முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். 1992ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த திட்டம் தான் இந்த முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டத்துல வந்து உங்களுக்கு வந்து பெண் குழந்தைகள் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க இந்த திட்டத்துக்கு வந்து விண்ணப்பம் செய்ய முடியும். இந்த திட்டத்தோட நோக்கமே என்னன்னாக்கா, பெண் குழந்தைகள் வந்து அவங்க படிப்பை தொடரணும். குறிப்பா 18 வயசுக்கு மேல அவங்க வந்து பள்ளி படிப்பை முடிச்சு மேற்படிப்பையும் கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் இந்த திட்டமே கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்துல சேர்றதுக்கு தகுதிகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, உங்களுக்கு வந்து பெண் குழந்தைகள் மட்டும்தான் இருக்கணும். பெற்றோர்ல யாராவது ஒருத்தர் வந்து குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிருக்கணும். உங்களுடைய வயதும் வந்து 40 வயதுக்குள்ள இருக்கணும். அதாவது நீங்களோ, அதாவது மனைவியோ இல்ல கணவரோ யாராவது ஒருத்தர் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் கட்டாயம் பண்ணிருக்கணும். உங்க வயசு வந்து 40க்குள்ள இருக்கணும். உங்களுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்தாலும் சரி, இல்ல 2 பெண் குழந்தைகள் இருந்தாலும் சரி, இந்த திட்டத்துக்கு நீங்க விண்ணப்பம் செய்யலாம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஆண்டு வருமானம் 72,000 ரூபாய்க்கு கீழே இருக்கணும். இதுதான் இந்த திட்டத்துல வந்து நீங்க சேர்வதற்கான நிபந்தனைகள். இப்ப இந்த திட்டத்துல வந்து 2 முறையில வந்து என்ன பண்ணுவாங்கனாக்க, உங்க பெண் குழந்தைகள் மேல வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்ம அரசாங்கமே வந்து டெபாசிட் பண்ணி வைப்பாங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னாக்க, நீங்க இந்த திட்டத்துல விண்ணப்பம் செஞ்சீங்கன்னா அரசாங்கம் என்ன பண்ணும், உங்க குழந்தையோட பேர்ல 50,000 ரூபாய் வந்து டெபாசிட் பண்ணிடுவாங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துல கவர்மெண்ட் வந்து முதலீடு பண்ணி வச்சிருவாங்க. அதுக்கான ரசீது நகல்களை வந்து பெற்றோர்கிட்ட கொடுத்துருவாங்க. இதை வந்து நீங்க பத்திரமா வச்சுக்கணும். உங்க பெண் குழந்தைக்கு 18 வயசு முடியும் போது இந்த 50,000 ரூபாய் பணம், அதோட வந்து அவங்களுக்கு அந்த வட்டி தொகை எல்லாம் சேர்ந்து ஒரு கணிசமான தொகை வந்து உங்க கையில கொடுப்பாங்க. அந்த சமயத்துல உங்க குழந்தைய வந்து நீங்க காலேஜ்ல சேர்க்கறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து 2 பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னாக்க, கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கனாக்க, இந்த 50,000 ரூபாய 25,000 25,000ன்னு ரெண்டா பிரிச்சு 2 பெண் குழந்தைகள் பேர்லையும் வந்து டெபாசிட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கான ரசீதையும் நீங்க வாங்கி பத்திரமா வச்சுக்கணும். ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒரு முறையும் இந்த டெபாசிட்டை வந்து கவர்மெண்ட்டே வந்து ரினியூ பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஸோ உங்க பெண் குழந்தைக்கு 18 வயசு பூர்த்தி அடையும் போது வட்டி இந்த ரசீது நகலை கொண்டு போனீங்கன்னாக்கா வட்டியோட சேர்த்து முதிர்வு தொகையும் உங்க பெண் குழந்தைக்கு வழங்கப்படும். கண்டிப்பா நீங்க உங்க குழந்தைய படிக்க வச்சிருக்கணும். அவங்க வந்து 10வது தேர்வு எழுதியிருக்கணும். அப்படி இருந்தா மட்டும் தான் இந்த தொகையானது உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த திட்டத்தின் கீழ வந்து பெண் குழந்தைகளுக்கான கல்வி செலவுகள ஈடுகட்டுறதுக்காக 6வது வருஷத்திலிருந்து ஆண்டு ஊக்கத்தொகையாக வந்து ரூ. 1800 வந்து அரசாங்கம் வழங்குது. ஒருவேளை உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருக்கு, இந்த திட்டத்த பத்தி இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியல அப்படின்னாக்கா, கண்டிப்பா இத வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னாக்கா, அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த திட்டத்துக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறத பத்தின வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவா வெளியிடுறேன்.